ஓ, எதுக்கு தான் கரண்ட் ஆஃப் பண்ணானுன்னே தெரியலையே. அவனுக்கு மட்டும் என் கையில கிடைச்சானுவா.
இல்லை, கையில் கிடைச்சா என்ன தம்பி பண்ணுவீங்க? வாங்க, கீழே வாங்க. தம்பி, நேற்று இபி ஆஃபீஸ் வந்தீங்க.
ஆமாண்ணா, வந்தேன்.
எதுக்கு வந்தீங்க?
இது இந்த அந்த அந்த மரம் ஒரு நான் லைன்ல மோதிட்டு இருக்கு, அதை வெட்ட சொல்லி 2 நாள் ஆயிடுச்சு.
ஆ ஆ இப்போ இன்னைக்கு வந்துட்டேனா இல்லையா?
இன்னைக்கு வரீங்க?
உங்கள் பக்கத்து வீடு முத்துச்சாமி அண்ணா வீட்டுக்கு கரண்டே வரல, விட்டு விட்டு வருது, அதை பிரித்து அடித்து விட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணா, அவர் பிரச்சனை சொன்னாரு. ஆ ம் ஆமாம்.
இப்படி ஒரே வீதியில் 20 பேர் எழுதி கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த கரண்ட் ஆஃப் பண்ணாமலே நாங்கள் கம்பத்தில் ஏற முடியுமா?
ஆ முடியாதுண்ணா, அது
முடியாதுல்ல. ஏறினா என்ன ஆகும்
ஏன்னா
சொல்றா? ஏன்டா எத்தனை ஊர்ல மழை பெய்யுது, எத்தனை ஊர்ல புயல் அடிக்குது, எவனாச்சும் எங்கேயாச்சும் கரண்ட்ல மாட்டிட்டானா, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சு போச்சா என்னன்னே தெரியாம கரண்ட் ஆஃப் ஆன உடனே எங்களை வந்து கேவலமா திட்ட ஆரம்பிக்கிறீங்க. வெளியே வரும்போது என்ன சொன்ன, லூசுக்கு என்னமோ சொன்னீங்க, அப்புறம் ஏதோ அவன் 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 என்னமோ சொன்னானா.
இல்லை அப்படி இல்லைண்ணா, இல்லை இல்லைண்ணா, தப்புண்ணா, தப்பு
இப்படி சொல்லலாமா, திட்டலாமா, என்னன்னு தெரியாமலே இப்போ கரண்ட் எதுக்காக நான் தேவையில்லாம ஆஃப் பண்ணுவோமா? கரண்டா கரண்ட் தேவையில்லாம திட்டுவீங்களா?
இல்லைண்ணா.
திட்டுவீங்களா? திட்டுவீங்களா? தொலைச்சு விடுவோம். ஒண்ணுமே எவனாச்சும் கரண்ட் ஆஃப் பண்ணா எங்களை திட்டுனீங்களா?
டேய், எவன்டா கரண்ட் ஆஃப் பண்ணது? டிவியில் ஒரு நல்ல படம் பார்த்துட்டு இருந்தேன்டா, ஒரு நல்ல சீனு, கரெக்டாக கரண்ட் ஆஃப் பண்ணிட்டான்டா. அவன் மட்டும் என் கையில் கிடச்சான்.
அண்ணா வரணுண்ணா.
என்ன சொன்னா?
யாருண்ணா நீங்க?
யாருன்னா இப்போ என்ன கையில கிடைச்சா என்ன பண்ணுவா? யாருன்னா கையில கிடைச்சா என்னடா பண்ணுவா?